Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த நான்கு மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த நான்கு மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா நூற்றி பதினாறு நாட்கள்னு வச்சுக்கோமே. நூற்றி இருபது நாள்னா நான்கு மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த நூற்றி பதினாறு நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள அறுபது சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். மேஷ ராசிக்கு இந்த குரு வக்ர காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கக்கூடியது அக்டோபர் மாதம் துவங்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே இது இருக்க தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. இந்த நான்கு மாத காலங்களுமே நீங்கள் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஆதாயம் அடைவீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். பொதுவாகவே குரு வந்து உங்களுக்கு யார், உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசியின் அதிபதி, மேஷராசியின் அதிபதி செவ்வாய்க்கு அவர் வந்து நல்லதே பண்ணுவார். இன்னும் சொல்லப்போனால் குருவும் செவ்வாயும் இணைந்தாலே குரு மங்கள யோகம்னே வந்து ஜோதிட சாஸ்திரம்ங்கிறது சொல்லுது. அந்த அளவுக்கு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமான குரு வந்து உங்களுக்கு இந்த வக்ர காலங்களில் சுப பலன்களை தருவார். நீங்கள் தாராளமாக நம்பலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, சமயத்தில் வந்து ரொம்ப வேகமாக முடிவெடுக்க வைப்பார். அந்த வேகமான முடிவெடுக்கிறதுனால சில நேரங்களில் உங்களுக்கு ஆற்றல் தலை தடைபடும். அந்த குழப்பத்தில் ஏதாச்சும் ஒன்று மாற்றி பண்ணிடுவீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஊருக்கு நீங்கள் போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும்னு வைங்க, அவங்க சொன்ன தேதியை விட்டுட்டு அடுத்த நாளோ அல்லதுக்கு முந்தைய நாளோ நீங்கள் டிக்கெட் போட்டுருவீங்க. ஆனால் டிக்கெட் கிடச்சிரும். இப்போல்லாம் வந்து ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. டிக்கெட் கிடச்சிரும், பட் தவறாக பண்ணிடுவீங்க. அது மாதிரி தான் வந்து இந்த சமயத்தில் நிதானம் மட்டும் தேவை. மற்றபடி வந்து உங்களுக்கு சுப பலன்கள் தரவே குரு காத்திருக்கிறார். அதுலேயும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு ஜாபுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோமே, இவ்வளோ நாள் அதை கிளியர் பண்ண முடியல, பல முறை முயற்சி பண்ண ஒரு நிறுவனம், பெரிய நிறுவனம், மைக்ரோசாஃப்ட் மாதிரியான ஒரு நிறுவனம். பட் இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் அதே நிறுவனத்திற்கு மறுபடியும் ரீஅப்பியர் ஆகும்போது உங்களுக்கு முந்தைய அளவுக்கு இருக்கக்கூடிய கெடுபிடிகள் எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். திடீர்னு அவங்களே உங்களுக்கு கால் ஃபார் பண்ணலாம். இது மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இதுவரை எதிர்பார்த்திராத ஏதாவது ஒரு ஆர்டர்ஸ் உங்களை தேடி வரும். இவ்வளோ நாள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லையே, திடீர்னு ஏதோ ஒர்க் அவுட் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி. ஸோ வேகமான பலன்கள் உங்களை தேடி வரும். பட் நீங்கள் ஒரு விஷயத்தை அணுகும்போது, இப்போ நீங்கள் ஒருத்தரை போய் நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல ரொம்ப நிதானம் தேவை. ஒரு விஐபி வந்து உங்களை மீட் பண்ணணும்னு எங்கேயோ ஒரு பொதுவான பிளேஸில் நீங்கள் மீட் பண்ண மீட்டிங்கில் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோமே, நீங்கள் அவர்கிட்ட ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட்டு கூட வாங்காமல் உடனடியாக போய் பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உந்துதல் உங்களுக்குள்ளார ஏற்பட்டுரும். இந்த குரு வக்ர காலத்தில் அவசர அவசரமாக போய் நீங்கள் அவரை பார்ப்பீங்க, அவர் கடிந்து கொள்வார், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரது இல்லையா, இப்படியா வந்து நிற்பீங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்கே மனசு கஷ்டமாக போயிடும், என்னடா அவர் தானே பார்க்க வர சொன்னார்னு. அது மாதிரி ரொம்ப ஒரு ஹேஸ்டி டிசிஷன் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அது மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் வருமானங்கள் கூட வந்து பெருகும், பணம் சரளமாக புரளக்கூடிய, ஏன்னா அவர் வந்து பாக்யாதிபதியாகவும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து பெரிய நன்மைகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கு பெரிய யோகமான பலன்கள் வந்து இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்திலையும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து ஏழரை சனி பாத சனியாக துவங்கக்கூடிய காலகட்டமும் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு எதுலேயும் போய் முதலீடு பண்ணிடக்கூடாது. ஒரு வீடு வாங்குறேன், எல்லாமே குயிக்காக நடக்குது சார், எனக்கு இவ்வளோ நாள் ப்ராசஸ் ஆகலை, இப்போ எனக்கு உடனே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் மாட்டினீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியில் நீங்கள் சுத்தமாக வந்து ட்ரை ஆகி உங்களுக்கு பணம் கிடைக்காம ஆசாசியாக வாங்கின வீட்டுக்குமே வந்து குந்தகம் ஏற்பட்டுரும், பாதிப்பு ஏற்பட்டுரும். அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ஏபிசிடி இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் மூன்று நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் நூறு நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பயிற்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தியாக போகுது, இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.